இது குருசாமி தெரு. எங்கே இருக்கிறது என்றால் செம்பியம், பெரம்பூரில் இருக்கக்கூடிய செம்பியம் பகுதிதான். K1 காவல் நிலையம் பேப்பர் மில்ஸ் சாலையில்தான் இருக்கிறது. நடைப்பயிற்சிக்காக நான் இந்த வழியே போகிறேன். பல வருடங்கள் இந்த வழியாகவே போய் வருகிறேன். பழைய கட்டிடங்களை எல்லாம் உடைத்துவிட்டு புதியதாக கட்டுகிறார்கள். இடமெல்லாம் வெவ்வேறு இடங்களுக்கு அவர்கள் போய் வருகிறார்கள். ஏனென்றால் சௌகரியமான இடத்துக்காக பல புதிய புதிய நகர்களை தோன்றி வரும்பொழுது அங்கெல்லாம் இவர்கள் இடம்பெயர்ந்து போகிறார்கள். இது ஒரு நெருக்கமான சாலை. வண்டி நிறுத்துவதற்கு, வீட்டுக்குள்ளே வைப்பதற்கு இடம் கிடையாது. அதனால் நாம் போகும் வழியில் எல்லாம் அவர்களுடைய இருசக்கர வாகனத்தை இப்படித்தான் வாசலிலேயே வைத்திருப்பார்கள். ஆட்டோவை வைத்திருப்பார்கள். கார்கள் இங்கே வைத்திருக்க மாட்டார்கள். இப்படி ஒரு நெருக்கமான சாலை. அதற்காகத்தான் என்னுடைய வீடியோவை இந்த சிதம்பரம் கொள்ளிடம் யூடியூப் சேனலுக்காகத்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். நேராக சென்றால் அந்த பெரம்பூர் அல்லது செம்பியம் மார்க்கெட்டுக்கு சென்று விடலாம். இங்கே இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அதிகமாக கலந்து வாழ்கிறார்கள். இதோ நான் பார்க்கக்கூடிய தெரு கூட மீர் சஜார் உசைன் தெரு. கிறிஸ்துவர்களும் சிலர் இருக்கிறார்கள், இல்லை என்று சொல்ல முடியாது. எல்லாம் கலந்துதான் இருக்கிறார்கள். இதோ செம்பியம் இந்த வீனஸ் மார்க்கெட் என்று சொல்வோமே, அந்த இடம் நெருங்கி வந்துவிட்டேன். பேப்பர் மில் சாலை வந்தவுடன் அப்படி நடந்து அந்த பெரம்பூர் ரயில் நிலையம் மாதா கோயில் வரை சென்று திரும்பி திருவிக்கா நகர் வந்து வீடு சென்றடைவேன். சுமார் ஒரு 3 கிலோமீட்டர் அல்லது 4, 3 கிலோமீட்டர் இருக்கும். இந்த வழியாக சென்று இந்த பாக்சன் தெரு வழியாக சென்று அப்படியே பெரம்பூர் ரயில் நிலையம் அல்லது மாதா கோயில் சென்று அங்கிருந்து இந்த பேப்பர் மில் சாலை வழியாக அகரம் வந்து அகரத்தில் இருந்து திருவிக்கா நகர் வந்து திருவிக்கா நகரில் இருந்து நான் இருக்கக்கூடிய பகுதியான கென்னடி சதுக்கம் வரை வருவேன். அதற்காகத்தான் இந்த வீடியோ. இருமருங்கிலுமே டூ வீலர் தான் அதிகமாக இருக்கும். பிஸி ரோடு, ரொம்ப ரொம்ப நெருக்கமான சாலை, சிறிய சாலை, நிறைய கடைகள் இருக்கும். எதிரே பாண்டியன் ஹோம் அப்ளையன்சஸ் இருக்கிறது, பார்க்கலாம். இதுதான் முஸ்லீம் ஸ்ட்ரீட் என்று சொல்வார்கள், முகமதியன் ஸ்ட்ரீட் என்று சொல்வார்கள். அதுதான் வந்துவிட்டேன்.